ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. இன்றைக்கி வந்துட்டு அமாவாசை. நேற்றே அமாவாசை நேற்று மதியத்துலேருந்து தொடங்கி இன்றைக்கி ஈவினிங் 5 o'clock வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. அதோட பவருங்கிறது இன்றைக்கி நாள் முழுக்க வந்து இருக்கும். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி விசேஷ நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வேண்டுதல் வைக்கிறது, இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம வைப்போம். ஆனால் சில பேருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை வந்துட்டு அமாவாசையில் தொடங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு புதிய விஷயங்கள் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. பட் அப்படி இல்லாமல் அமாவாசைங்கிறது ரொம்ப லக்கியான நாள் அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே அது வளர்ந்து வரும், நல்ல ஒரு விருத்தி அடையும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அமாவாசை ஒரு லக்கியான நாள்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அமாவாசையில் தான் தெய்வங்களோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி அந்த நாட்களில் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும். நல்ல அதீத சக்தியோடு இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ கேட்குறது நடக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த அமாவாசையில் நம்ம சொல்ல போகிற பதிவு பல பேர்த்துக்கும் ஒரு பலனுள்ள வகையில் இருக்கும். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் என்ன வார்த்தையால் வந்து காயப்படுத்துகிறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் ஐயோ என்னால் கேட்க முடியலைங்க, சகிச்சுக்க முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பீங்கல்ல. அதை மாதிரி இந்த எதிரிகள் தொந்தரவுனால ஏகப்பட்ட பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. மற்றவங்கனால உங்கள் லைஃப் ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கும். எனக்கு வாழ்க்கையில் வந்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் இவங்கனால தான் என் வாழ்க்கை பாழாகுது, மற்றவங்கனால தான் என் லைஃப் பாழாகுதுன்ற மாதிரி மூன்றாவது நபர்கள் தலையீடுனால அவங்க லைஃப் வந்து பிரச்சனைக்குள்ளாகும். இந்த மாதிரி மற்றவங்க பிரச்சனைனாலையும் அடுத்தடுத்து வர நிறைய பிரச்சனைகள்னாலையும் அவங்க லைஃப்பில் ஒரு பிரச்சனை வருது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சொல்ல போகிற அந்த தேவியோட மகிமை அப்படி. அந்த தேவியை வந்து நினச்சி கூப்பிட்டாலே இருந்த இடத்துல இருந்து 24 மணி நேரத்தில் விடை கிடைக்குமா, ஒரு நாளில் நம்ம செஞ்சு முடிச்சிடும் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல்னு அவங்கள பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவி. அவங்கள பற்றினா அதை பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ நவமூலிகை அப்டேட் பார்த்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து பேர்கள் கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் எப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. அந்த 3 டேஸ்க்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். 28ஆம் தேதி லாஸ்ட் டேட், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்க அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. வீடியோவோட கடைசியில் அது கொடுக்குறேன். நீங்கள் நவமூலிகைக்காக வேண்டி அந்த அனுபவத்தை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் அதை பாருங்கள். அவங்களோட அனுபவங்களையும் நான் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, sithargal குறிப்பில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவர்கள் sithargal குறிப்பில் வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, பக்லாமுகி தேவின்னு சொல்லுவாங்க. இந்த பக்லாமுகி தேவி இவங்க வந்து பகலாமுகின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு நிறைய பேர்கள் வந்திருக்கு. பக்லாமுகி அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
இந்த தேவியோட பயன் என்னன்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இவங்க ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸில் வந்து அடிபடுறீங்க, தொடர்ந்து கண் திருஷ்டியில் பாதிக்கப்படுறீங்க, மற்றவங்களால என் வாழ்க்கை பாதிக்கப்படுது, மற்றவங்க வார்த்தைகளால் என்ன கொல்றாங்க, எதிரிகள் தொல்லை எனக்கு அதிகமாக இருக்குது, பிளாக் மேஜிக் தொந்தரவு இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சித்தர்கள் குறிப்பில் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேவர்களும் சித்தர்களும் வணங்கிய ஒரு தேவினா பக்லாமுகியாமா. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் இந்த தீய மந்திரத்தால் கட்டி போகிற சக்தி வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு அது இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இருக்கும் மீன்ஸ் இந்த தாந்திரிக ரீதியாக அதர்வண வேதங்கள்லேருந்து நிறைய மந்திரங்கள், அதாவது கெட்ட சக்திகளையும் கெட்ட மந்திரங்களையும் பயன்படுத்தி ஒருத்தரை கட்டி போட முடியுமா? அந்த மாதிரி விஷயங்களை கட்டி போடும்போது அவங்களால எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு வந்து ஆயிடும். அப்போது அந்த மாதிரி டைமில் தேவர்களும் ரிஷிகளும் என்ன பண்ணுவாங்களாம், அந்த தீய மந்திரத்துலேருந்து எஸ்கேப் ஆகணும், அந்த தீய விஷயத்தோட பிடியில் நம்ம சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வணங்கினது யாருன்னா பக்லாமுகி, அந்த தேவியை வந்து வணங்கியிருக்காங்க. இந்த அம்மா என்ன பண்ணுமா, ஃபஸ்ட்டு இதில் பிக்சர்ஸ் ஒன்று ஒன்று நான் காமிக்கிறேன், நீங்கள் கவனித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பேசுகிறவங்களோட நாக்கை இழுத்து வெட்டிருமா. இதில் ஒரு ஒரு பிக்சர்ஸையும் நீங்கள் பாருங்கள், எதிரிகளோட நாக்கை இழுத்து வெட்டுற மாதிரி இருக்கும். அந்த பேச முடியாமல் பண்ணிடும் அவங்கள, அவங்களோட வார்த்தைகளை வந்து கட்டி போட்டுரும். அவங்க திருப்பி உங்களை மறுவார்த்தை பேச முடியாமல் இந்த அம்மா ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியவள். எதிரிகளோட தொல்லையே நமக்கு இருக்காதுங்க. யாரோட தொல்லையும் இல்லாமல் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம். ஒரு தொழிலை ஜெயிக்கணும், அடுத்த கட்ட போகணும்லாம் நினைக்கிறவங்க அவசியம் இந்த தேவியை நீங்கள் வழிபடலாம். எல்லாத்துலேயுமே வெற்றி கொடுப்பாங்க. இவங்களோட விஷயமே என்னென்னா எல்லாத்துலேயும் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். என்ன செய்யணும் இந்த தேவியை வழிபடுறதுக்குன்னா, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ இவங்களை கும்புறக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்களோட ஃபோட்டோலாம் வச்சு நம்ம வீட்டில் வந்து வழிபடக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து நம்ம வராகி அன்னை, மாசாணி அன்னைலாம் எப்படி ஒரு உக்ர தேவியை நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி இவங்களும் ஒரு உக்ர தெய்வம் தான். கோவம் வந்து இவங்களுக்கு அதிகமாக வரும். இவங்களுக்கு தேவை நேர்மை, உண்மையாக இருக்கவங்களுக்கு மட்டுமே இவங்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரி. இவங்களை ஒரு நீங்கள் பிள்ளையார் பிடிச்சி வைப்பீங்களா மஞ்சளில், அந்த மாதிரி இவங்களை அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஒரு மஞ்சளை ஆவாகனம் பண்ணி வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். இது வந்து இந்த மஞ்சளை வந்துட்டு நீங்கள் அவங்களா பாவிச்சு அவங்களா வந்து அவங்கள வந்து அதில் கொண்டு வரணும். பக்லாமுகி தேவியாக அவங்கள அந்த மஞ்சளை நினச்சி அதை பிடிச்சி வச்சு வாழை இலையோ வெற்றிலையோ அரச இலையோ அல்லது சுத்தமான ஒரு தட்டு ஏதோ ஒன்றில் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா, தேவிக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குங்க. ஒரே ஒரு வார்த்தையில் நீங்கள் அதை சொல்லலாம். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். ஏதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் இந்த நாமத்தை சொன்னாலே போதுங்க, இன்ஸ்டண்ட்டாக இருந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அப்போவே விடை கிடைக்கும். 24 மணி நேரத்தில் விடை கொடுத்து நம்மளை காப்பாற்றுவாங்களாம். நீங்கள் இவங்களை வழிபாடு பண்ணுறதுக்கு வருஷக்கணக்கெலாம் கும்பிட வேண்டாம், ஒரு நாளில் விடை தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரம் இதுதான். ஒரே லைனில் சொன்னான்னு சொன்னாங்களா, ஹ்லீம் பக்லாமுகி. இதுதாங்க ஹ்லீம் பக்லாமுகி. இதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதான் குறிப்பில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, நீங்கள் வருஷக்கணக்கில் உட்காந்து பூஜைகள் அது இதுவும் செஞ்சு கஷ்டப்படுறதுக்கு இவங்கள ஒரு வாட்டி கும்பிட்டாலே உங்களோட டிஃப்ரென்ஸுங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மஞ்சளை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மஞ்சளை ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை 648 வாட்டி நீங்கள் சொல்லணும். சரிங்களா? 648 648 வாட்டி சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, பச்சை பால் இருக்கு இல்லைங்களா, பசும்பாலோ இல்லை பேக்கெட் பாலோ காய்ச்சாத பச்சை பால் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பாலை நீங்கள் இந்த ஃபில்லர்லாம் இருக்கும் தெரியுங்களா, இன்க்கு ஃபில்லரு இல்லைன்னா கடையில் ஃபில்லர் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த ஃபில்லரால் எடுத்து ஒரு ஒரு சொட்டாக வந்து நீங்கள் அவங்களுக்கு வழிபாட்டுக்கு கொடுக்கணும். அந்த மஞ்சளை அவங்களா நினச்சி உட்கார வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த மஞ்சள் மேலே abishegam பண்ணுறதுக்கு சமம் இந்த ஒரு ஒரு சொட்டு பாலும். பச்சை பால் தான் பயன்படுத்தணும், காய்ச்சாத பால். ஒரு ஒரு சொட்டாக ஃபில்லரில் எடுத்து அந்த மந்திரத்தை எத்தனை வாட்டி சொல்ல சொல்லியிருக்கேன், 648 வாட்டி ஒரு ஒரு சொட்டாக விடணுங்க. நீங்கள் இவங்களை மாலை நேரம் கும்பிடணும். ஈவினிங் 6:30க்கு மேலே தான் இவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அமாவாசை முடிஞ்சிருச்சோம் அப்படின்ற கவலையெல்லாம் பட வேண்டாம். அமாவாசை முடிஞ்சாலுமே அதோட பவருங்கிறது இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு இருக்கும். இவங்களை எப்பெல்லாம் கும்பலான்னா அமாவாசை டைமில் மட்டும்தான் இவங்களை கும்பிடணும். அமாவாசையில் கும்பிடும்போது நல்லா பவர் கிடைக்கும். அமாவாசையில் கும்பிடும்போது நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். அதனால் நீங்கள் அமாவாசைக்கு அமாவாசைக்கு மட்டும் நீங்கள் அவங்களை வழிபாடு பண்ணால் போதும். நான் தான் சொல்கிறேனே, ஒரே தடவையில் ரிசல்ட் கொடுத்துரும். இந்த அமாவாசைக்கு நீங்கள் அந்த பாலால் ஒரு ஒரு சொட்டாக சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி எந்த விஷயம் நடக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அதற்கான ரிசல்ட் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் காலையிலே உங்களுக்கு ஏதாவது ஒரு பதிலுங்கிறது காமிச்சு கொடுக்கும். அவ்வளோ மகிமை இருக்குது. அப்போ அடுத்த முறை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தான் செய்கிற மாதிரி இருக்கும். அத்தனை ஒரு மகிமை பொருந்தியவள் இந்த பக்லாமுகின்னு சொல்லியிருக்காங்க. இனி வந்துட்டு அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்கன்னெலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். யார் என்ன வேணால் பேசட்டும், அந்த தேவி பார்த்துப்பா. நீங்கள் அவளோட ஒரு ஒரு இமேஜ்லையும் பாருங்கள், அவளோட நாக்கை இழுத்து வச்சு எதிரிகளோட நாக்கை இழுத்து அறுத்து வெட்டுற மாதிரி தான் இருக்கும் அந்த போஸே. ஸோ எதிரிகள் தொல்லை நமக்கு இல்லை அப்படின்னாலே நம்ம அடுத்தடுத்த வெற்றிகளை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அந்த விஷயத்தை தான் இவங்க செய்வாங்க. கண்டிப்பாக ரூல் இருக்குங்க இவங்களை வழிபாடு பண்ணுறதுக்கு. ரொம்ப கோவக்கார சாமி, அதனால் சுத்தமாக பண்ணணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் டைமாக இல்லாமல் இருந்தால் மட்டும் இந்த வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா அடுத்த அமாவாசைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஈவினிங் டைம் தான் இவங்களை கும்பிடணும். 6:30 மணிக்கு மேலே ராத்திரி வரைக்கும் நீங்கள் கும்பிடலாம். சரிங்களா? இதுதாங்க விஷயம். இப்போ நம்ம சகோதரி நவமூலிகையில் அனுபவப்பட்ட அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த விஷயத்தை நம்ம முடிச்சுக்கலாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த பால் வந்துட்டு நீங்கள் மஞ்சளில் போட்டுட்ருக்கீங்க இல்லையா, ஒரு ஒரு ட்ராப்ஸாக, இது அந்த மந்திரமெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த பாலையும் மஞ்சளையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டு வாசல்லையோ அல்லது செடிக்கோ ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க.
எனக்கு என்ன சொல்லணும் எனக்கு ஒன்றுமே தெரியல ராஜி. எனக்கு இந்த தடவை என்ன நான் ஜெயிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ஒரே யாகத்திலே என்னை அந்த அம்மா சேர்த்து வைக்கிறாங்க ராஜி, வாராகி அம்மா. நீங்கள் கூட சொன்னீங்க அடுத்தது கூட yagam நடத்தா கூட அதில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும், இதில் தான் நடக்குமான்னு அது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நம்பிக்கையாக இருங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் நம்பிக்கையாக இருந்தேன். இந்த மொதல் யாகத்திலே என் கணவர் என்கிட்ட இன்னைக்கு பேச வச்சுட்டாங்க அந்த தாய். என்னால் நம்ப முடியல.
இன்னைக்கு அவர் ஃபோன் அடிச்சு என்கிட்ட பேசினார் ராஜி. இது எனக்கு கற்பனையோ இது நினைவான்னு என்னால் ஒன்றுமே எனக்கு சொல்ல தெரியல ராஜி. எனக்கு saibaba VarahiAmman இவ்வளோ துணையாக இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. நான் நம்பிக்கையாக இருந்தேன் ராஜி. அந்த நம்பிக்கை எனக்கு வெற்றியை கொடுத்துருச்சு. உங்களுக்கு தான் நான் முதல் நன்றி சொல்லணும். எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, நம்பிக்கை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணும்னு. நான் சொல்லவே வேண்டாம், நீங்கள் அதை தான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்தீங்க, எனக்கும் சொன்னீங்க. அதே மாதிரி நிறைவேறிச்சு ராஜி. ரொம்ப ரொம்ப நன்றி வாராகி அம்மாவுக்கு நன்றி, அந்த sithar ஐயாங்களுக்கு நன்றி, நமக்காக yagam செஞ்சவங்க எல்லாருக்கும் நன்றி ராஜி, ரொம்ப நன்றி. எனக்கு சொல்லக்கூட எனக்கு வார்த்தை வரல ராஜி.
நன்றி சகோதரி. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஒரே பஞ்சமியில் நடக்கிறது அப்படிங்கிறது வராகி அன்னை செஞ்சுட்டு வர ஒரு பெரிய அதிசயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சிஸ்டர் என்கிட்ட கேட்டப்போ பெயர்கள் கொடுக்கும்போது, ஏன் சிஸ்டர் ஒரே வாட்டியில் நடந்துருமா இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து யாருக்குமே இந்த கேரண்டியெல்லாம் கொடுக்க மாட்டேமா, நீங்கள் பண்ணிருங்க நடந்துரும் நான் பொறுப்பு இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கம்மா, உங்களோட விஷ் தான், ஒரு சிலருக்கு ஒரு ஒரு மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் விசேஷம் என்னென்னா ஒரே பஞ்சமியில் அந்த மாதிரி நடத்தி காமிச்சிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நல்லது நடக்கணும். அவங்க சொன்ன ஒரே விஷயம் அவங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அதே தான் நானும் சொல்கிறேன். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.